பத்தி கொளுத்த மாட்டோம், உயிருக்கு மேல மதிப்போம். முகமது நபியை உயிரை விட மேலாக மதிப்போம். அப்படிப்பட்ட ஒரு அடிப்படையை போட்டு தனக்கு கூட எந்த மரியாதையும் செய்யக்கூடாது என்ற ஒரு சித்தாந்தத்தை உண்டாக்கி கடவுளை மட்டும் மனிதன் வணங்க வேண்டும், என்னைய கூட வணங்கக்கூடாது, என்னிடத்தில் கூட பிரார்த்தனை செய்யக்கூடாது, என்னைய கூட அழைக்கக்கூடாது என்று சொல்லி அதை உறுதியா நின்று போனார் பாருங்க. அந்த தூய்மையும் அவருடைய எளிமையும் அவருடைய அடக்கமும் அவருடைய நேர்மையும் தான் இந்த Islam ஒரு உண்மையான மார்க்கம் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால இந்த அறிமுக உரையை நம்ம இதோடு நிறுத்தி கொண்டு இப்ப கேள்விகளுக்கு செல்ல போறோம். கேள்வி செல்வதற்கு முன்னாடி சில ஒழுங்குமுறைகளை நான் சொல்லுகிறேன். கேள்வி கேட்கிறவங்க யாரு கேட்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, என்ன கேட்பீங்கன்னு தெரியாது, முன்னாடி எந்த ஒரு செட்டிங் கிடையாது. உங்களுக்கு டோக்கன் தருவாங்க, யார் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். டோக்கன் அடிப்படையில் யார் டோக்கன் வாங்குறீங்க அந்த நம்பர் அடிப்படையில தான் உங்களை வந்து கூப்பிடுவோமே தவிர நாங்களா கேள்வி கேட்கணும் ஆட்கள் கூட்டிட்டு வந்து நீங்க கேளுங்கன்னு சொல்ல மாட்டோம். இங்க இருக்கக்கூடிய பகிரங்கமா உங்களுக்கு டோக்கன் தருவார்கள். யாரு விரும்புகிறீர்களோ அந்த டோக்கன் ஒரு எத்தனை 30 கொடுக்குறிய? இதுவரைக்கும் நாங்கள் நடத்தின நிகழ்ச்சிகள்ல 30 கேள்விகள் தான் அட்டன் பண்ண முடிஞ்சிருக்கிறது. அதனால ஒரு 30 டோக்கன் தான் தருவார்கள். அந்த 30 பேர் அந்த டோக்கன் படி உங்களுடைய பதில் கேள்விகளை கேட்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த டோக்கன் வந்து முஸ்லிம்கள் யாரும் வாங்கக்கூடாது. வாங்கினாலும் முஸ்லிம்களுக்கு கேள்வி கேட்க அனுமதி கிடையாது. ஏன்னா முஸ்லிம்கள் கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எங்கள்கிட்ட வந்து தனியா வந்து கேட்டுக்கலாம், பல சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. முஸ்லிம் அல்லாத மக்கள் கேள்வி கேட்கறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி நடத்தணுமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் முஸ்லிம்களுக்கு இந்த நிகழ்ச்சியில கேள்வி கேட்கறதுக்கு அனுமதி கிடையாது. டோக்கன் தரமாட்டோம். எங்களை அறியாம டோக்கன் வாங்கியிருந்தார்களே ஆனால் பேருக்கு பேரை சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க, நான் கண்டுபிடிச்சிருவோம். அப்ப கேள்வி கேட்டாருன்னா என்ன செஞ்சிருவோம், அவரை உட்கார வச்சு விடுவோம். அதனால அந்த அடிப்படையை பேணிக்கிறங்க. அடுத்ததாக கேள்வி கேட்கிறவங்க உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஆனா ஒரு ஆளு ஒரு கேள்வி தான் கேட்கணும். ஏன்னு கேட்டா ஒரு ஆள் 10 கேட்டீங்கன்னு வைங்க, இன்னொரு 10 பேருடைய வாய்ப்பு போயிடும். அதனால நீங்க எத்தனை கேள்வி எதுவா வேணாலும் இருக்கலாம். நீங்க நினைக்கிற கேள்வி அடுத்த சகோதரர் கண்டிப்பா கேட்க தான் போறார். சந்தேகங்கள்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட சந்தேகங்கள் தான் Islam த்தை பத்தி இருக்கும். அதனால ஒரு சகோதரர் வந்து தயவு செய்து ஒரு கேள்வி கேளுங்க. ஒன்றுக்கு மேல கேட்டீங்கன்னா முதல்ல கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுவோம். சரியா? நீங்க எல்லாம் மைக்கு கிடைச்சிருச்சு சொன்னா 3 கேள்வி கேட்டீங்கன்னு வைங்க, மற்ற ரெண்டையும் நாங்க கண்டுக்கிறவே மாட்டோம். முதல் கேள்வியா எதை கேட்கறீங்களோ அந்த ஒண்ணுக்கு தான் சொல்லுவோம். நீங்க அதை விட ஒன்னோடு நிறுத்திக்கலாம். நீங்க ஒரு 4 சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலும்.